அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரவுண்டப் களைக்கொல்லிலாம் வாங்கி பயன்படுத்தினா அது பில்லு காயறதுக்கு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் ஆகும். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தினா களைகள் எல்லாத்தையும் ஒரே நாளில் சருகு போல் ஆக்கிடும். இந்த களைக்கொல்லியை நம்ம ஈரம் இருக்கும்போது பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஈரம் இல்லாமல் வெயில் அதிகமாக இருக்கிற நாட்களில் இந்த களைக்கொல்லியை வாங்கி பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் இருக்கும். களைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அந்த களைக்கொல்லி தான் பேராகோட்டுன்னு சொல்லக்கூடிய paraquat dichloride 24% soluble liquid ஃபார்மேட்டில் வரக்கூடிய நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. இந்த paraquat களைக்கொல்லியை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம், இந்த களைக்கொல்லியோட அளவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். paraquat dichloride SL ஃபார்மேட்டில் 24% இருக்குது. அதாவது சாலிஃபுல் லிக்விட் ஃபார்மேட்டில் 24% அந்த paraquat களைக்கொல்லி இருக்குது. முக்கியமாக அந்த paraquat களைக்கொல்லி வந்து ஒரு நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. இந்த களைக்கொல்லியை நம்ம பயன்படுத்தும் போது இந்த களைக்கொல்லி வந்து களைகள் மேலே பட்டாலும் களைகளையும் கண்ட்ரோல் பண்ணும். அதே நேரத்தில் பயிர்கள் மேலே பட்டாலும் பயிர்களையும் பாதிக்கும். அதனால் இந்த களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது பயிர்கள் மேலே படாமல் இந்த களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தணும். பயிர்கள் மேலே தப்பி தவறி பட்டுருச்சுன்னா பயிர்கள் கருகிடும், அப்படியே சருகு மாதிரி ஆகிடும். ரவுண்டப் களைக்கொல்லிக்கும் இந்த paraquat களைக்கொல்லிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்கும்போது, நம்ம ரவுண்டப் களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தினா 4 நாளில் ரிசல்ட்டு தெரியும். அதாவது 4 நாளைக்கு அப்புறம் தான் களைகள் நல்லாவே கண்ட்ரோல் ஆகி சருகு போல் அப்படியே காஞ்சிரும். ஆனால் இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நம்ம பயன்படுத்திலேருந்து 1 மணி நேரத்துலேயே களைகள் அப்படியே வாடி அப்படியே சொடுங்கி நிற்கும். அடுத்த நாள் பார்க்கும்போதே களைகள் அப்படியே காய ஆரம்பிச்சிரும். ஆனால் நம்ம ரவுண்டப் களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது களைகளில் உள்ள வேர்கள் வரைக்கும் ஊடுருவி சென்று களைகளை அழிக்கும். ஆனால் இந்த paraquat களைக்கொல்லி அப்படி கிடையாது. இந்த களைக்கொல்லி வந்து மேலே உள்ள இலைகளை மட்டும் தான் காய செய்யும், வேர்களை எதுவுமே பாதிக்காது. அதாவது களைகளோட இலைகள் மற்றும் தண்டுகளை மட்டும் தான் பாதிக்கும், களைகளோட வேர்களை அழிக்காது. இதனால் களைகள் வந்து ஒரு மாதத்தில் மீண்டும் முளைக்க ஆரம்பிச்சிடும் இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது. அதே மாதிரி ரவுண்டப் களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது வயலில் கொஞ்சம் ஈரம் இருக்கணும். ஆனால் இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது வயலில் ஈரம் இருந்தாலும் ஈரம் இல்லாட்டியும் இந்த களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தினா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். களைகளை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். எந்த அளவுக்கு வெயில் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த களைக்கொல்லி நல்லாவே வேலை செய்யும். அதே மாதிரி இந்த paraquat களைக்கொல்லி கோரைப்புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுமான்னு பார்க்கும்போது கோரையை கண்ட்ரோல் பண்ணாது. ஏன்னா இந்த களைக்கொல்லி கோரையோட தண்டுகளை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். அதாவது தண்டு இலையை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். அதில் உள்ள கிழங்கு எந்த விதத்துலையும் ஊடுருவி சென்று பாதிக்காது. இதனால் கோரை வந்து திரும்பி முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கோரையை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம செம்ரா மருந்து தான் வாங்கி நம்ம பயன்படுத்தணும். அந்த செம்ரா மருந்தை பற்றி நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனல்லேயே ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த செம்ரா களைக்கொல்லி வந்து கோரையை கிழங்கு வரைக்கும் ஊடுருவி சென்று அழிக்கும், கோரை திரும்பி முளைக்காது.
இந்த paraquat களைக்கொல்லியை வரப்பு ஓரங்களுக்கு வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பயிர்கள் மேலே படாமல் வரப்புகளுக்கு இந்த paraquat களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி வாழை மரத்தில் இந்த களைக்கொல்லி படாமல் வாழைகளுக்கு இடையில் உள்ள களைகளுக்கு இந்த paraquat களைக்கொல்லியை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த paraquat களைக்கொல்லி வந்து பயிர்களோட வேரை பாதிக்காது. அதனால் இந்த களைக்கொல்லி நம்ம பயன்படுத்துனதுலேருந்து ஒரு மாதத்தில் களைகள் மீண்டும் முளைக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த களைக்கொல்லி ஒரே நாளில் களைகள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி களைகளை அப்படியே சருகு மாதிரி மாற்றிரும். இந்த களைக்கொல்லியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml வரைக்கும் இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 100 ml வரைக்கும் இந்த paraquat களைக்கொல்லி வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த paraquat களைக்கொல்லி கூட நம்ம மற்ற எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அதாவது எலுமிச்சம்பழம், யூரியா இது போன்ற எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த களைக்கொல்லியை நம்ம தனியாக பயன்படுத்தும் போது ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் paraquat களைக்கொல்லியை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.